தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் கருத்தியலை பார்த்து பதறும் திமுக அப்படிங்கிற மாதிரிக்கா அண்ணன் அம்சத் அவர்கள் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் பேசக்கூடிய பேச்சையும் சீமானின் தம்பி தங்கைகள் பேசக்கூடிய பேச்சையும் மக்கள் கேட்டுவிட்டால் நாம் தமிழருக்கு வாக்களித்து விடுவார்கள் என்ற அச்சத்தில் இந்த திமுகவினர்கள் மக்களை காசு கொடுத்து டாடா ஏஸ் போன்ற வண்டிகளில் ஏற்றிக்கொண்டு வேறு ஒரு இடங்களுக்கு கொண்டு போய் மண்டபத்தில் அடைத்து வைக்கின்றன. அது எதற்கென்றால் மக்கள் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் பேச்சை கேட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்து விடுவார்கள் என்ற அச்சத்தில் தான் அப்படிங்கிற மாதிரிக்கா அண்ணன் அம்சத்தர் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த காணொலியை இதில் இணைச்சி விட்டுறேன், நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
திமுக என்ன பண்றாங்க தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் பணம் கொடுத்து ஐநூறுரூபா தரேன், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி காலையில பத்து மணிக்கெல்லாம் டாடா ஏசி வாகனத்தை எடுத்துட்டு போய் அழைச்சிட்டு ஏற்றி அவங்களை வண்டியில உட்கார வச்சு நாம் தமிழர் கட்சி எங்கப்பா நீங்க பிரச்சாரத்துக்கு போறாங்க? ஆனால் பன்னெண்டாவது வார்டு போறாங்க. அப்போ இவங்களெல்லாம் கொண்டு போய் ரெண்டாவது வார்டில் வச்சிரு. அப்போ இவங்க பன்னெண்டாவது வார்டுல திரும்ப அங்கே ரெண்டாவது வார்டுக்கு போகும்போது அப்போ இவங்களெல்லாம் திரும்ப ஏற்றி இங்கேருந்து அங்கே பன்னெண்டாவது வார்டுக்கு கொண்டு போகும். இதை தான் திமுக பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா, சீமான் அவர்களோ சீமானுடைய தம்பி தங்கைகளோ பேசக்கூடிய பேச்சுகளை கூட மக்கள் கேட்டக்கூடாது. கேட்டுட்டா என்ன ஆகும்னா ஒரு மாற்றம் ஏற்படும். இப்போ எப்படின்னா, ஐநூறுரூபா குவார்டர் கோழி பிரியாணி கொடுத்தா மட்டும்தான் கூட்டத்துக்கு ஆள் வராங்க. யார் கூட்டத்துக்கு? திமுக நடத்தக்கூடிய கூட்டத்துக்கு. நீங்க நல்லா பாருங்க, நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டம் நடத்துறாங்கன்னா மாலை அஞ்சு மணிக்கு இந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் உரையாற்றுகிறார், அவ்வளவுதான். அங்க சுத்தி நிற்கிற கூட்டத்தை பாருங்களேன், ஆயிரக்கணக்கான கூட்டங்கள். அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா இளையோர்கள்ல இருந்து பெரியோர்கள் வரைக்குமே இந்த கூட்டத்துக்கு வராங்க.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலேருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் ஒன்றே ஒன்று தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியின் கருத்தியலையும் கொள்கையும் பார்த்து பதறக்கூடிய இந்த திமுக மக்களுக்கு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து மண்டபத்தில் போய் அடைச்சி வைக்காங்க. இதே அவங்க மண்டபத்தில் அடைக்காம காசு எதுவுமே மக்களுக்கு கொடுக்காம தேர்தல் நின்று அவங்க வெற்றி பெற்றாங்கன்னா நம்ம திமுக பாராட்டலாம். ஆனால் அப்படி காசு எதுவுமே எந்த கட்சியும் கொடுக்காம இருந்துச்சுன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தான் எல்லா இடங்களும் வெற்றி பெறும். இதான் உண்மையான ஒரு உண்மையான விடயம். இது வந்து மறைக்கவே முடியாது. அதனால மக்களை நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா வாங்க, பத்தாயிரம் ரூபா கூட வாங்க, ஆனால் காசு வாங்கிட்டு நீங்கள் திமுக வாக்களிக்கிறது வேஸ்ட்டு தான். ஏன்னா அவன் உங்களுடைய நிலத்தையும் நாளைக்கு விற்பான். இப்போ என்எல்சிக்கு எப்படி நிலத்தை கொடுத்தாங்களோ, எட்டு வழிச்சாலைக்கு எப்படி நிலத்தை அழிக்க போகிறாங்களோ, பரந்தூர் விமான நிலையத்துக்கு எப்படி வலுக்கட்டாயமாக மக்களை கட்டாயப்படுத்தி நிலத்தை பிடுங்க பார்க்காங்களோ, இதே போன்று விக்கிரவாண்டிலையும் ஏதாவது ஒன்று சொல்லி விக்கிரவாண்டி மக்களுடைய விவசாய நிலத்தையும் பிடுங்கிறதுக்கு திமுக ரெடியாக தான் இருக்கும். நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு உங்களோட நிலங்களையும் உங்களுடைய வளங்களையும் இழக்காதீங்க மக்களே. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இத்தனை வருட காலங்களாக நாம் தமிழர் கட்சி ஆட்சியிலே கிடையாது. ஒரு திருப்பு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. விக்கிரவாண்டி மக்கள் கட்டாயமாக நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது நடக்கும் இன்னும் நம்பிக்கை இருக்குது. முடிச்சுக்கிட்டு தான் தமிழ் நெஞ்சங்களே.